இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 27/3/2024 பங்குனி 14 மார்ச் புதன்கிழமை, துவிதியை, சித்திரை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:30 இருந்து 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் இரவு 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பயம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் கவலை, கடகம் லாபம், சிம்மம் செலவு, கன்னி ஈகை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் சுபம், தனுசு தோல்வி, மகரம் நலம், கும்பம் சுபம், மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.